இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட PF அக்கௌண்ட்டில் வந்து PF அமௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன அப்டேட் வந்து வந்திருக்குது. அந்த அப்டேட் இன்ஃபர்மேஷனை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காம நம்மளோட சேனலுக்கு subscribe பண்ணிக்கோங்க. கூடவே வர்ற பெல் ஐக்கான்ஸில் ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் வரக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட PF அக்கௌண்ட்டில் வந்திருக்கிற அந்த புது அப்டேட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து PF அமௌண்ட்டை வந்து ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லாஸ்ட்டாக நம்ம வந்து ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணியிருந்தோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ இருக்கிற ரேஞ்சில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் ரிக்வஸ்ட் வந்து போட்டோம் அப்படின்னா ஒரு சிலருக்கு வந்துட்டு எம்ப்ளாயருக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகுறதுக்கு பதிலாக டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா PF ஆஃபீஸ்க்கே வந்து அமௌண்ட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் வந்து சீக்கிரமாக நமக்கு வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அது வந்து மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்துட்டு எம்ப்ளாயருக்கு தான் சப்மிட்டட் ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தால. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து PF ஆஃபீஸுக்கு தான் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ரிக்வஸ்ட் ஆகுது. அதுக்கேற்ற மாதிரி இப்போ வந்து அப்டேட்டட் ஆயிருக்கு. இதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து நம்மளோட ஃப்ரெண்டு, இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து PF amount வந்து ட்ரான்ஸ்ஃபர் ரிக்வஸ்ட் வந்து இவருக்கும் நான் ட்ரை பண்ணதில் அது எம்ப்ளாயருக்கு தான் போய் சப்மிட்டட் ஆச்சு. இப்போ அதை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. அதுக்கப்புறமா இதில் ட்ரான்ஸ்ஃபர் ரிக்வஸ்ட் இப்போ வந்து உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன் பாருங்க. அது வந்து டேரெக்டாக PF ஆஃபீஸ்க்கே ட்ரான்ஸ்ஃபர் வந்து ஆகுது. அதை இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ட்ராக் கிளைம் ஸ்டேட்டஸை வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன் பாருங்க. இதில் வந்து பாருங்க லாஸ்ட்டாக வந்து ரிஜெக்டட் பை மெம்பர் அப்படின்னு இருக்குல்ல, இது வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் வந்து ட்ரான்ஸ்ஃபர் வந்து போட்டிருந்தேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் ரிக்வஸ்ட் எங்கே போய் சப்மிட்டட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரெசென்ட் எம்ப்ளாயருக்கு தான் வந்து சப்மிட்டட் ஆச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து வீடியோ மேக் பண்ணுறதுக்காக நான் கிட்டத்தட்ட ஒரு 4 பேர் அக்கௌண்ட்டை வாங்கி நான் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ரிக்வஸ்ட் போட்டு ட்ரை பண்ணி பார்த்தேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு மட்டும்தான் டேரெக்டாக ஃபீல்ட் ஆஃபீஸ்க்கு ட்ரான்ஸ்ஃபர் ரிக்வஸ்ட் வந்து சப்மிட்டட் ஆச்சு. அதில் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயருக்கு தான் வந்து சப்மிட்டட் ஆச்சு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இதில் கேன்சல் ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க. அதை யூஸ் பண்ணி நான் வந்து கேன்சல் பண்ணிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு மறுபடியும் நான் உங்களுக்கு லைவாக ட்ரான்ஸ்ஃபர் வந்து போட்டு காமிக்கிறேன் பாருங்க. இவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேரெக்டாக அது ஃபீல்டு ஆஃபீஸ்க்கே போய் சப்மிட்டட் ஆகுது. அந்த அப்டேட் வந்து இப்போ ஒர்க் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வந்து வந்திருக்குது. Your transfer claim request is pending with the employer for approval. For fast processing without employer approval please deleted the existing transfer request and resubmit as per the newly simplified TC process அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது உங்களோட ட்ரான்ஸ்ஃபர் ரிக்வெஸ்ட் வந்து ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அதை ஃபாஸ்ட்டாக அப்ரூவல் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து ஏற்கனவே சப்மிட்டட் பண்ண ரிக்வெஸ்ட்டை வந்து கேன்சல் வந்து பண்ணிவிட்டு மறுபடி புதுசாக ரிக்வெஸ்ட் வந்து சப்மிட் பண்ணுங்கள். அது வந்து டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அந்த ஃபீல்டு ஆஃபீஸ்க்கே வந்து போய் இது வந்து சப்மிட்டட் ஆகும் அப்படிங்கிறத தான் இங்கே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி மெசேஜும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து இப்போ வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது நீங்கள் ஆல்ரெடி ட்ரான்ஸ்ஃபர் போட்டு அது வந்து எம்ப்ளாயர் ரிக்வஸ்ட்டுக்கு பெண்டிங்கில் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா ஸோ நீங்கள் வந்து அதை வந்து கேன்சல் வந்து பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து கேன்சல் பண்ணிவிட்டு மறுபடி நீங்கள் சப்மிட் வந்து மறுபடியும் ட்ரான்ஸ்ஃபர் ரிக்வெஸ்ட் புதுசாக நீங்கள் வந்து சப்மிட்டட் வந்து பண்ணும்போது அது வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயருக்கு சப்மிட்டட் ஆகும் அப்படின்னு சொல்லி ஒரு சில மெசேஜ் வந்திருக்கு. இப்போ இந்த பர்சனுக்கு நான் உங்களுக்கு லைவாகவே பண்ணி காமிக்கிறேன். இதுக்கு முன்னாடி நான் ட்ரான்ஸ்ஃபர் ரிக்வெஸ்ட்டு சப்மிட்டட் பண்ணதில் இவரும் ஒருத்தர், இவருக்கு வந்து எம்ப்ளாயருக்கு தான் சப்மிட்டட் ஆச்சு. இப்போ வந்து பாருங்க, டைரெக்டாக வந்து பிஎஃப் ஆஃபீஸ்க்கு சப்மிட்டட் ஆகுது, அதை காமிக்கிறேன். இப்போ 1 மெம்பர் 1 EPF அக்கௌண்ட்டுங்கிறத செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டேன். கீழே ஸ்க்ரோல் பண்ணனா இதில் வந்து நம்மளோட யூஏஎன் என்ட்ரு பண்ண சொல்லுவோம். இப்போ யூஏஎன் என்ட்ரு பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னோட யூஏஎன் நம்பரை என்ட்ரு பண்ணிட்டு கெட் டீடைல் வந்து கொடுக்குறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எத்தனை கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருக்கோமோ அதோட டீடைல் இங்கே வந்து ஷோ ஆகும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த கம்பெனியை நான் ட்ரான்ஸ்ஃபர் ரிக்வெஸ்ட் வந்து நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து ட்ரான்ஸ்ஃபர் ரிக்வெஸ்ட் செலக்ட் பண்ணிட்டு கீழே வந்து பாருங்க, இதில் வந்து எங்கே போகுது பாருங்க, சப்மிட்டட் டு அப்படின்னு போட்டு கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எம்ப்ளாயர் not required அப்படின்னு வந்து இதில் வந்து ஷோ ஆகுது. அப்படின்னா எம்ப்ளாயரோட சப்போர்ட் வந்து இந்த ட்ரான்ஸ்ஃபர் ரிக்வெஸ்ட்டுக்கு தேவை இல்லை அப்படிங்கிறதா இதோட மீனிங். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயர் is not required அப்படின்னு வந்துருச்சுனாலே உங்களோட ரிக்வெஸ்ட் வந்துட்டு டேரெக்டாக ஃபீல்டு ஆஃபீஸுக்கு தான் போய் சப்மிட்டட் ஆகும். ஸோ இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து எம்ப்ளாயர் not required அப்படின்னு வந்துருச்சு. இந்த மாதிரி வந்துருச்சுன்னா டேரெக்டாக அது பிஎஃப் ஆஃபீஸ்க்கு தான் சப்மிட்டட் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சப்மிட்டட் பை எம்ப்ளாயர் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல விழுந்துச்சுன்னா அடுத்தது இதுக்கு கீழே ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். இந்த ரிக்வெஸ்ட் வந்து ப்ரீவியஸ் எம்ப்ளாயருக்கு போகணுமா இல்லை ப்ரெசென்ட் எம்ப்ளாயருக்கு போகணுமா அப்படின்னு வந்து கேட்கும். அதில் நம்ம எந்த எம்ப்ளாயருக்கு போகணுமோ அதை செலக்ட் பண்ணணும். அதை செலக்ட் பண்ணதுக்கப்புறமா அது வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். பட் இந்த மாதிரி வந்துருச்சுன்னா நம்ம ப்ரெசென்ட் எம்ப்ளாயரா இல்லை ப்ரீவியஸ் எம்ப்ளாயரா அந்த மாதிரி எதுவுமே கேட்காது. டேரெக்டாக கீழே ஸ்க்ரோல் பண்ணிட வேண்டியதான். ஸ்க்ரோல் பண்ணிட்டு இப்போ வந்து டிக் மார்க்கை கிளிக் பண்ணிட்டு இப்போ கெட் ஓடிபி கொடுத்துட வேண்டியதான். இதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சப்மிட்டட் ஆகலை. இவருக்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ட்ரை பண்ணிட்டு தான் நான் வந்து வீடியோ மேக் பண்ணியிருந்தேன். இப்போ இவருக்கு வந்து நான் ட்ரை பண்ணும்போது டைரெக்டாக பெண்டிங் அட் ஃபீல்டு ஆஃபீஸ் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து காமிக்கும். அதாவது டைரெக்டாக பிஎஃப் ஆஃபீஸ்க்கே ஃபார்வர்ட் ஆகும். இப்போ நான் ஓடிபியை வந்து சப்மிட் பண்ணி ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஏன்னா இப்போ நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் ரிக்வெஸ்ட்டுக்கு ஓடிபி கொடுத்தாச்சுன்னா ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட்டில் வந்து சம் டெக்னிக்கல் இஷ்யூனால வந்து பார்த்தீங்கன்னா ஓடிபி வந்து சப்மிட்டட் ஆக மாட்டேங்குது. அதே மாதிரி நாமினி ஆட் பண்ண ட்ரை பண்ணாலுமே அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கேஒய்சி வந்து பண்ண முடியலை. பேஜ் வந்து லோட் ஆகிட்டே இருக்கும், எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணாது. இந்த மாதிரி இஷ்யூ போய்கிட்டு இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இவருக்கு ஒரு 3 நாளாக நான் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். இது வந்து பேஜ் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் தான் இருக்குது. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இன்கேஸ் வந்துட்டு இந்த சர்வர் பிரச்சனை இல்லாமல் இருந்ததுன்னா உங்களுக்கு சப்மிட்டட் ஆகும். பட் இப்போ உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வந்து ஏற்கனவே நீங்கள் போட்ட ட்ரான்ஸ்ஃபர் ரிக்வெஸ்ட் வந்து பெண்டிங் இருந்து பெண்டிங் அட் எம்ப்ளாயர் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக வெயிட்டிங்கில் இருந்தது அப்படின்னா அதை கேன்சல் பண்ணிட்டு புதுசாக மறுபடியும் நீங்கள் வந்துட்டு ட்ரான்ஸ்ஃபர் ரிக்வெஸ்ட் வந்து போடுங்க. அந்த மாதிரி போடும்போது எம்ப்ளாயர் not required அப்படின்னு இந்த மாதிரி வந்துருச்சுன்னு வைங்களேன், அது டேரெக்டாக உங்களுக்கு பிஎஃப் ஆஃபீஸ்க்கு தான் போய் சப்மிட்டட் ஆகும். அப்போ சீக்கிரமாக உங்களோட பிஎஃப் அமௌண்ட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகும் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்திருக்கிற அப்டேட்டு. உங்களுக்கு வந்து இன்னுமே வந்து எம்ப்ளாயருக்கு தான் வந்து சப்மிட்டட் ஆகுது அப்படின்னா இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணி மறுபடியும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எம்ப்ளாயரோட சப்போர்ட் இல்லாமல் உங்களால் ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ணிக்க முடியும். ஸோ இந்த அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா அக்கௌண்ட்டுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்துகிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரத்தில் எல்லாரோட அக்கௌண்ட்லையும் இது வந்து லான்ச் ஆகும்போது எல்லாருமே வந்து சப்மிட்டட் வந்து பண்ணும்போது டேரெக்டாக அது பிஎஃப் ஆஃபீஸ்க்கு தான் வந்து சப்மிட்டட் ஆகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நமக்கு எம்ப்ளாயர் சப்போர்ட் அப்படிங்கிறது தேவையும் கிடையாது.
ஸோ இவ்வளோ தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்திருக்கிற அப்டேட். ஸோ இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.